நாமெல்லாம் டிவைன் இமேஜ் பேரர்ஸ், தேவனுடைய சாயலை நமக்குள்ளே சுமந்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த சாயலுடைய அடையாளத்தை எதில் பார்க்கலாம்னா, கர்த்தர் எப்படிப்பட்ட சிருஷ்டிகர், made something out of nothing. ஒன்றுமே இல்லாததுலேருந்து வானத்தையும் பூமியும் உண்டாகும். முதல் வசனம் ரொம்ப முக்கியம். அங்கே ரொம்ப விசேஷமான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அது தேவனை பற்றி பயன்படுத்தப்படுகிறது. தேவனை பற்றி மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. பாராங்கிற வார்த்தை அது வந்து தேவன் எப்படி சிருஷ்டித்தார், அது ஒரு விதமான சிருஷ்டிப்பு. அது என்ன சிருஷ்டிப்புனா, ஏற்கனவே இருக்கிறதுலேருந்து ஒன்றை உண்டாக்குறது இல்லை. இது எப்படி உண்டானது? இது வந்து ஒன்றும் இல்லாததுலேருந்து உண்டாகலை. ஏற்கனவே இருந்த சில வஸ்துக்களை வச்சு இதை உண்டாக்குனாங்க. தேவன் வந்து வானமும் இல்லை, பூமியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வந்து ஒன்றும் இல்லாததுலேருந்து என்ன பண்ணுறாரு? உண்டாக்குறார். அந்த விதமான சிருஷ்டிப்பை அது சொல்லுகிறது. தேவன் அப்படி சிருஷ்டித்தார். நாமளும் அப்படியே சிருஷ்டிக்கிறோம்னு சொல்லலை நான். நாமளும் கடவுளுக்கு ஈக்குவல் தான், நாமளும் அப்படியே சிருஷ்டிக்கிறோன்றதை சொல்லலை நான். நான் என்ன சொல்கிறேன், அவர் அப்படி சிருஷ்டிக்கிறவராக இருக்கிறபடினாலே, அதுவும் நம்மளை அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டபடினாலே, நம்முடைய வேலையிலும் நம்முடைய சிருஷ்டிப்பின் வேலை இருக்கு பாருங்க. சிருஷ்டிகர் நாம நம்ம வேலை செய்யும் போது உண்டாக்குறோம், சமுதாயத்தை உண்டாக்குறோம், கலாச்சாரத்தை உண்டாக்குறோம். அதிலேயும் ஒன்றும் இல்லாததிலிருந்து ஒன்றை உண்டாக்குற அந்த சாயலை காணலாம். கொஞ்சமாவது அதுல தெரியும். நான் கடவுள்னு சொல்லல, நீங்க கடவுள்னு சொல்லல, ஆனா அந்த சாயல் கொஞ்சம் நம்மகிட்டையும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்மள அவர் மாதிரி உண்டாக்கிட்டாரு. ஒண்ணுமில்லாததிலிருந்து ஒன்றை உண்டாக்கக்கூடிய சாயல் நமக்குள்ளே இருக்குது. அதனாலதான் ஒருத்தன் ஒரு படிப்பை படிச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒன்றும் காசு இல்லை, ரெக்கமெண்டேஷனுக்கு ஆள் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லைன்றான், நத்திங். ஆனால் வேதம் சொல்லுது, out of nothing something can come. வேதம் சொல்லுது, பயப்படாத, ஒன்றும் இல்லையா, காசு இல்லையா, எந்த ஆதாரமும் இல்லையா, அது இல்லை இது இல்லைன்னு சொல்றியா, ஒன்றும் இல்லையா, பரவாயில்ல. ஏன்னா கடவுளுடைய சாயல் ஒன்றை இருக்குது. அது ஒரு பெரிய சொத்து. கடவுளுடைய ரூபத்தின்படி அவருடைய சாயல்படி உண்டாக்கப்பட்டிருக்கிற. அப்ப ஒண்ணும் இல்லாமல் இருந்து உன்னை உருவாக்கக்கூடிய சக்தி உனக்குள்ளும் இருக்கிறது. கடவுளை மாதிரி இல்லாத ஒரு உலகத்தை நீ உண்டாக்கலாம்னு சொல்ல, ஆனா உன்னுடைய உலகத்தை, உன்னுடைய வாழ்க்கையை ஒண்ணும் இல்லாதிலிருந்து நீ உருவாக்க முடியும், கண்டிப்பா உண்டாக்க முடியும். இருக்கிறீங்களா? நல்லா தலை நிமிர்ந்து உட்காருங்க. நாங்க தேடி தேடி பார்த்தேன், வேலையே கிடக்கல. அட விடுங்க, வேலை கொடுக்குற ஆளா மாறிடலாம். இருக்கிறாங்க இங்க. வேலையெல்லாம் விட்டு வந்து கடைசியில் இப்போ நூற்றுக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. சிலருக்கு வந்து வேலையிலேயே அழுதுகிட்டே இருக்க வேண்டியது. கொஞ்சம் கவனிங்க, வசனத்தை கவனிங்க, வேத வசனத்தின் போதனையை கவனிங்க. வேலை இல்லைன்னு உடனே எல்லாம் முடிஞ்சு போயிடுறது இல்லை. கர்த்தர் வேலை செய்யும்படியா என்ன பிறப்பிச்சிருக்கிறார், என்ன உண்டாக்கி இருக்கிறார். எந்த விதமான வேலை? சாதாரணமா சும்மா அப்படியே இருக்கிறதுக்கு இல்ல. ஒன்றும் இல்லாமையிலிருந்து கூட உன்னை நான் உருவாக்க முடியும். அவசியப்பட்டால் எனக்கு ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒரு நல்ல அழகான ஒரு எதிர்காலத்தை நான் உண்டாக்க முடியும்.
குப்பையில் ஆரம்பிச்சு மேலே எழும்ப முடியாதான். பைபிளில் சொல்லி குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், புழுதியிலிருந்து உயர்த்துகிறார், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்கிறவர் நமக்கு உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க? அது எப்படி எப்படி பண்றாரு? அதை எப்படி பண்றாரு? உங்களுக்குள்ளேயே அவருடைய சாயல ரூபத்தை வச்சுட்டாரு. உங்க வேலையில அது வெளிப்படும் நிச்சயமா. எல்லாரும் சொல்லுங்க, ஒன்றுமில்லாமல் இருந்து ஒரு அழகான அற்புதமான ஆசீர்வாதமான ஒளிமயமான வாழ்க்கையை நான் உருவாக்க முடியும். நான் ஒரு குட்டி சிருஷ்டிகன், என்னால் உருவாக்க முடியும். ஒரு நல்ல எதிர்காலத்தை ஒன்றுமில்லாமல் இருந்து உண்டாக்க முடியும். இது சொன்ன பிறகு அப்புறம் வேற இதெல்லாம் பேசுறேன். நான் ஒரு ஏழைங்க, அது உங்களுக்கு தெரியாது. தெரியுங்க, அதுக்கு தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன். இல்லைங்க எனக்கு யாரையும் தெரியும், அதுதான் சொல்றேன், அதான் ஒண்ணும் இல்லாமன்றேன். இல்லைங்க எனக்கு கையில் எதுவும் இன்வெஸ்ட், அதைத்தான் சொல்றேன். ஹலோ, எல்லாம் cancelled out. Out of nothing something. நல்ல கண்ணாடி முன்னால் போய் நின்று டெய்லி சொல்லுங்க, out of nothing something, out of nothing something. எல்லாரும் பண்ணலாம். ஊழியத்தில் கூட அது சாத்தியம். ஊழியக்காரர்கள் கூட நான் சொல்றது, out of nothing you can create something. ஒண்ணுமில்லாமல் இருந்து ஒன்றை உண்டாக்கலாம். ஜீரோவில் ஆரம்பிச்சு ஒரு நல்ல ஊழியத்தை செய்ய முடியும். ஒன்றும் தேவையில்லை, கர்த்தர் உள்ளே ஏற்கனவே வச்சுட்டாரு. அவ்விதமாய் வேலை செய்யக்கூடியவர்கள்.